உலகத்துக்கு தான் தான் பெரிய டான்னு நினைச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் சீன் போடுற அமெரிக்காவுக்கு ஈரான் இப்போ ஒரு தரமான செருப்படியை கொடுத்துருக்காங்க. ஈரானோட செய்தி தொடர்பாளராக இருக்கிற இஸ்மாயில் பகாய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கார். அதில் அவர் சொன்ன விஷயங்கள் தான் அமெரிக்காவோட மொத்த மானத்தையும் இப்போ காட்டி இருக்கு. அப்படி அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார்? முக்கியமாக ஈரான், ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகளும் ஒன்றாக இணைந்து செய்கின்ற இராணுவ ட்ரில்லை பற்றியும் ஈரானோட அணு ஆயுதங்களை பற்றியும் இவர் முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம அமெரிக்காவோட அந்த உலக தாதா இமேஜ் எப்படி டேமேஜ் ஆகி இருக்கு என்பதை முதல்ல பார்ப்போம். அமெரிக்கா எப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டு மேலே கோவம் வந்தால் உடனே அவங்க ஊரில் இருக்கிற, அதாவது அமெரிக்காவில் இருக்கிற மீடியாக்களை விட்டு நாங்கள் அங்கே கப்பலை அனுப்பிட்டோம், ஏவுகணைகளை தாக்குவதற்கு ரெடி பண்ணிட்டோம் என்றும் ஈரான் இப்போ பயந்து போய் நடுங்குதுன்னும் ஒரு உருட்டை உருட்டுவாங்க. இந்த வாட்டியும் அதே கதையைத்தான் ஆரம்பிச்சாங்க. அமெரிக்காவோட USS Abraham Lincoln அப்படிங்கிற ஒரு பெரிய கப்பலை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பிட்டு நாங்கள் தான் கெத்துன்னு அமெரிக்கா பில்டப் கொடுத்தாங்க. அதுக்கு ஈரான் கொடுத்த பதில் இருக்கு, அதுதான் அமெரிக்காவை மரண மொக்கையா மாற்றி இருக்கு. ஈரானோட செய்தி தொடர்பாளராக இருக்கிற பகாய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா நீ கப்பலை நிறுத்தி வச்சிருந்தா என்ன, இல்ல அதையே எடுத்துக்கிட்டு மறுபடியும் நீ அமெரிக்காவுக்கு கொண்டு போனா என்ன, அதெல்லாம் எங்க கண்ணுக்கு ஒரு மேட்டரே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இறங்கி பேசிட்டார். அமெரிக்கா ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு வர்றீங்களா, ஆனா நாங்க சொல்ற கண்டிஷனை நீங்க கேட்கணும்னு ஒரு ஓட்டை நிபந்தனையை போட்டிருக்காங்க. அதுக்கு ஈரான் தரப்புல இருந்து முதல்ல நாங்க வரணுமா இல்லையான்னு முடிவு பண்றதே நாங்க தான், நீ எப்படி முடிவு பண்ணலாம், நாங்க இப்போ அந்த விஷயத்தை ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நீங்க பேசுறதுல உண்மையிலேயே விஷயம் இருக்கா இல்ல சும்மா உருட்டுறீங்களான்னு நாங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு ஈரான் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. அதாவது அமெரிக்கா வா பேசலாமான்னு கூப்பிடுறது ஏதோ ஈரான் அவங்க கிட்ட சரண்டரிய போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான். ஆனா ஈரான் என்ன சொல்றாங்க, தம்பி அமெரிக்கா நீ இப்ப வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்க, நாங்க முதல்ல பிராந்திய நாடுகளோட பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் முன்னை கூப்பிடுறோம், அப்போ வந்து ஜன்னல் ஓரமா நில்லுன்னு சொல்லாம சொல்லி அமெரிக்காவை அசிங்கப்படுத்திட்டாங்க. இதையெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா மிரட்டுற அதே நேரத்துல துருக்கி, கத்தார் மாதிரியான நாடுகளை விட்டு தூது அனுப்பி பார்க்கறாங்க. அதாவது வெளியில கெத்து காட்டுற அமெரிக்கா உள்ளுக்குள்ள ஈரான் ஏதாவது பண்ணிடுமோன்னு பயந்து போய் மற்ற நாடுகளை வச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட இந்த இரட்டை விவசத்தை ஈரான் இப்போ உலகத்துக்கு அம்பலப்படுத்திருச்சு. சுருக்கமா சொன்ன அமெரிக்காவோட அந்த மிரட்டல் பாலிசி ஈரான் கிட்ட ஒரு சின்ன பருப்பை கூட வேக வைக்க முடியல என்பதுதான் உண்மை. இப்ப நாங்க பார்க்க போற இந்த இரண்டாவது பாயிண்ட் தான் அமெரிக்காவுக்கு விழுந்த ஒரு சரியான மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கு. அமெரிக்கா எப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு நாடு அவங்க பேச்சை கேட்கலையோ அந்த நாட்டை உலகத்துல இருந்து அப்படியே ஓரங்கட்டி தனிமைப்படுத்த பார்ப்பாங்க. அதாவது ஐசோலேஷன் பண்ண பார்ப்பார்கள். ஈரானுக்கும் அதே தான் பண்ண பார்த்தார்கள். யாரும் ஈரான் கூட சேரக்கூடாது, அவங்க கூட பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு உலக நாடுகளை அமெரிக்கா மிரட்டினார்கள்.
ஆனா அங்கதான் ஈரான் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கு. அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் கொண்டு வந்து மிரட்டிட்டு இருக்கிற அதே நேரத்தில், அதாவது அமெரிக்கா போர்க்கப்பலை அனுப்பி ஈரானை மிரட்டி கொண்டிருக்கிற அதே நேரத்தில், ஈரான் அவங்களுக்கு ஆகாத, அமெரிக்காவுக்கு ஆகாத இரண்டு பெரிய ஆளுங்க கிட்ட, அதாவது சீனா மற்றும் ரஷ்யா கிட்ட போய் வாங்க நாம மூணு பேரும் சேர்ந்து ஒரு ரவுண்டு போவோம்னு சொல்லி கடற்படை பயிற்சியை ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு துண்டு போட்டாலும் ஆகவே ஆகாத சீனா மற்றும் ரஷ்யா இந்த இரண்டு நாடுகளோட ஈரான் இப்ப சேர்ந்து கடற்படை பயிற்சி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அமெரிக்கா ஈரானை தனிமைப்படுத்த பார்க்குற இந்த நேரத்துல ஈரான் அமெரிக்காவுக்கு ஆகாத நாடுகளோட கூட்டு சேர்ந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பி எடுத்து சொருக ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இதை கேள்விப்பட்டதும் அமெரிக்காவுக்கு அப்படியே வயிறு எரிய ஆரம்பிச்சிட்டது. அமெரிக்கா, நான் இங்கே இருக்கும்போது நீங்க எப்படி அவங்க கூட சேர்ந்து பயிற்சி பண்ணலாம்னு கேட்குறப்போ ஈரான் ரொம்ப அசால்ட்டா, தம்பி அமெரிக்கா, இது ஒன்றும் நேற்று இன்னைக்கு ஆரம்பிச்சதில்லை, 2019ல இருந்தே நாங்கள் வருஷம் வருஷமா இதை செய்கிறோம். நீ இங்கே இருந்தா என்ன இல்லாட்டா என்ன, எங்களுக்கு தேவையான கூட்டாளிகள் எங்ககிட்ட இருக்காங்கன்னு ஈரான் தரப்புல இருந்து செமையான ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு முக்கியமான அசிங்கம் என்ன தெரியுமா? இந்த மெரீன் செக்யூரிட்டி பெல்ட் பயிற்சியை ஈரான் நடத்துகிற அந்த இடம் இருக்கு. அதாவது இப்போ இந்த ஈரான் இந்த செக்யூரிட்டி ட்ரில்ல இந்திய பெருங்கடல்ல தான், வட இந்திய பெருங்கடல்ல தான் செய்கிறாங்க. அங்கதான் அமெரிக்காவோட முக்கியமான கப்பல் போக்குவரத்து நடக்குது என்பதும் இதுல முக்கியமான விஷயம். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமா போயிடுச்சு. அமெரிக்கா அங்கேயே கப்பலை வச்சுக்கிட்டு நாங்க தான் இந்த ஏரியாவுக்கே டான்னு சீனை போட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அவங்க கண்ணு முன்னாடியே சீனா ரஷ்யா கப்பல்களோட ஈரான் சேர்ந்து விளம்புறார்கள். அமெரிக்காவால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஏனென்றா ஈரான் மட்டும் தனியா இருந்து அமெரிக்கா ஏதாச்சும் கை வச்சிருக்கும். ஆனா இப்போ ரஷ்யாவும் சீனாவும் கூட இருக்கிறதால அமெரிக்காவுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாம கை கட்டி வேடிக்கை பார்க்கிற நிலைமைக்கு அமெரிக்கா வந்துடுச்சு. உண்மையை சொல்ல போனா அமெரிக்காவோட குளோபல் இன்ஃபுளுன்ஸ், அதாவது உலக செல்வாக்கு இப்போ வெறும் பஞ்சரான டயர் மாதிரி ஆயிடுச்சு. நீ இல்லைன்னா எங்களுக்கு மற்றவங்க இருக்காங்கடா என்று சொல்லி அமெரிக்காவோட மூஞ்சலை கரியை பூசி அவங்களோட மிரட்டல் எல்லாம் வெறும் வெத்து வேட்டுன்னு ஈரான் உலகத்துக்கே நிரூபிச்சிருக்கு. அமெரிக்காவோட ஈகோ இப்போ இந்திய பெருங்கடல்ல செமையா பல்பு வாங்கி நிற்குது என்பதுதான் உண்மை. பல்பு வாங்கிட்டுது. இதற்கு அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்ற கேள்விகளும் பல மத்தியில் எழும்பி இருக்கு. அமெரிக்கா இப்ப நேரடியாக வேற பயந்துக்கிட்டு ஐரோப்பிய நாடுகளை முன்னாடி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. குறிப்பா பிரான்ஸ் ஈரானோட ராணுவத்தை பயங்கரவாதிகள் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை பிரான்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு பகாய் சும்மா இருப்பாரா? அதாவது ஈரானோட ஸ்போக் பர்சன் சும்மா இருப்பாரா? பிரான்ஸ், உனக்கெல்லாம் எங்களை பற்றி பேச என்ன தகுதி இருக்கு? முதல்ல உள்நாட்டு பிரச்சனையை பாரு, அமெரிக்காவுக்கு ஜால்ரா அடிக்கிறதை நிறுத்திக்கோன்னு ஓப்பனாகவே பிரான்ஸை அசிங்கப்படுத்தி இருக்கார். எல்லா நாட்டு தூதர்களையும் கூப்பிட்டு ஒரு வழி பண்ணிட்டு தான் ஈரான் தரப்புலேருந்து அனுப்பியிருக்காங்க. அமெரிக்காவோட கைக்கூலிங்க இப்போ என்ன பண்றதுன்றே தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் ஐரோப்பிய யூனியன் தரப்புலேருந்து ஈரானுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டதுக்கு ஈரான் பயந்து போய் அடக்க ஒடுக்கமாக இல்லாம பதிலடியே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இந்த பதிலடியை ஐரோப்பிய நாடுகள் எதிர்பார்க்கல. எப்படி ஈரான் பேசுவார்களா என்று ஐரோப்பியனுமே யோசிக்கிற அளவுக்கு ஈரான் பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். இதனாலதான் இப்ப ஐரோப்பிய நாடுகள், அதாவது அமெரிக்காவோட அடிமை நாடுகள் என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறிக்கொண்டு இருக்காங்க. கடைசி நாங்க இப்ப ஈரானோட அணு ஆயுத பிரச்சனைகளை பற்றி பார்ப்போம். அமெரிக்காவுக்கு இருக்கிற ஒரே ஒரு பழைய ரெட் கார்டு என்னன்னா, அமெரிக்காவோட பேச்சை யாரும் கேட்கலன்னா உடனே அந்த பேச்சை கேட்காத நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, யுரேனியம் இருக்கு, அதனால உலகத்துக்கு ஆபத்துன்னு சொல்லி அமெரிக்கா ஒப்பேறி வைப்பாங்க. ஈராக்கிட்டையும் அதே வேலையைத்தான் அமெரிக்கா பார்த்தார்கள். அமெரிக்கா என்ன கண்டிஷனை போட்டாங்கன்னா, ஈரான் முதல்ல அவங்க வச்சிருக்கிற யுரேனியம் செறிவூட்டலை, அதாவது என்ரிச்மெண்ட்டை நிறுத்தணும், அப்போதான் நாங்க பேச வருவோம்னு ஒரு சீன் போட்டாங்க. ஆனா இதற்கு ஈரான் கொடுத்த பதில் தான் அமெரிக்காவையே முக்கிய மாற்றி இருக்கு. உண்மை சொல்லணும்னா இதுதான் டாப் கிளாஸ். ஈரானோட பகாய் அவர்கள், அதாவது ஈரானோட ஸ்போக் பர்சனா இருக்க இந்த பகாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா நீ யார் எங்களுக்கு நிபந்தனை போடுறதுக்கு? யுரேனியம் விஷயமெல்லாம் நாங்கள் பேச்சுவார்த்தை மேசையில தான் உட்காந்து பேசுவோம், அதுவும் எங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் முடிவையை நாங்கள் எடுப்போம், நீ முன்னாடி வந்து கண்டிஷன் போடாம கிளம்புன்னு சொல்லி கராரா சொல்லிட்டார். உண்மையை சொல்ல போனா அமெரிக்காவுக்கு இப்போ அடிமடியில பயமானது வந்துருச்சு. ஏனென்றா IAEAவோட ரிப்போர்ட்டின் படி ஈரான் கிட்ட இப்போ 400 கிலோகிராமுக்கு மேல 60% சுத்தமான யுரேனியம், அதாவது சொறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கு. இதை கேள்விப்பட்டதுல இருந்து அமெரிக்காவுக்கு தூக்கமே போயிடுச்சு. ஆனா அவங்களால ஈரானை மிரட்ட முடியல. ஏன்னா ஈரானை இப்போ ஒரு சின்ன தட்டு தட்டுனா கூட ஈரான் மொத்த பிராந்தியத்தையும் போர்க்களமா மாத்திடும் என்பது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வெளியில சிங்கம் மாதிரி சேர்ற அமெரிக்கா இப்போ உள்ளுக்குள்ள நரி மாதிரி வேலையை பார்க்குது. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நாங்க சீக்கிரம் ஒரு டீல் பேசிடுவோம்னு நம்புறேன் என்று சொல்லிட்டு இருக்கார். நேற்று வரைக்கும் ஈரானை அழிப்போம்னு சொன்ன அமெரிக்கா இப்போ டீல் பேசலாம்னு இறங்கி வர்றாங்க பாருங்க. அங்கதான் அமெரிக்காவோட அசிங்கமே ஆரம்பிக்குது. அமெரிக்காவோட மிரட்டல் எல்லாம் ஈரான்கிட்ட ஒரு ஊசி வெடி அளவுக்கு கூட வேலை செய்யல. ஈரானோட ரெட் லைனை தாண்ட கூட அமெரிக்காவுக்கு தைரியம் இல்லை. அதனாலதான் முதல்ல நிபந்தனை போட்டாதான் வருவோம்னு சொன்ன அமெரிக்கா இப்போ நிபந்தனை இல்லாமலே வாங்க பேசலாமேங்கிற நிலைமைக்கு வந்துட்டார்கள். சுருக்கமா சொன்ன அமெரிக்காவோட அந்த மிரட்டி பணிய வைக்கிற தந்திரம் ஈரான்கிட்ட டோட்டலா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உலகத்துக்கு தான் தான் டான் என்று சொல்லிக்கொண்டு சுத்தி கொண்டிருந்த அமெரிக்கா இப்போ ஈரானோட வாசல்ல ஒரே ஒரு டீல் பேசிட மாட்டேங்கன்னு சொல்லி டோக்கன் வாங்கிக்கிட்டு நிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு கிடைச்ச மரண அசிங்கம். ஸோ இன்னைக்கு நிலைமை இதுதான். அமெரிக்கா அவ்வளவுதான் மிரட்டினாலும் ஈரான் அதையெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காம ஓகே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தங்களோட மண்ணில அவங்க கெத்தா இருக்கிறதுனால தான் அமெரிக்காவையே அசிங்கப்படுத்த முடியுது. இந்த விஷயத்துல உங்களுக்கு என்ன தோணுது? அமெரிக்கா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி வெத்து வேட்டு மிரட்டலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஈரானோட இந்த பதிலடிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே சொல்லுங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.